அமெரிக்கால புதிய அதிபரா பதவியேற்றிருக்க Trump அந்த நாட்டுடைய பெடரல், அதாவது மத்திய அரசுல இருக்கக்கூடிய கல்வித்துறையை அகற்ற போறதா தடாலடியா அறிவிச்சிருக்காரு. அவர் எதுக்காக இது மாதிரி அறிவிச்சிருக்காரு? இதனால என்ன மாற்றம் நடக்க போகுது? உண்மையிலேயே கல்வித்துறையை இப்படி ஒரு அதிபர் நினைச்சா மாத்த முடியுமான்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. இதற்கான பதில்களும் கிடைச்சிருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தலை வெற்றி பெற்றிருக்க Trump தன்னுடைய கேபினெட்ல இடம்பெற போகக்கூடிய அமைச்சர்களை தேர்வு செய்யறாரு. இதற்கிடையே தான் நேற்று அவர் தடாலடியா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதாவது பெடரல் அரசுல இருக்கக்கூடிய கல்வித்துறையை அகற்ற போறாரா, அதாவது கல்வித்துறையை அகற்ற போறாரா அப்படிங்கிற கேள்வி எழலாம். அதாவது பெடரல் அரசு வசம் இருக்கக்கூடிய கல்வித்துறையை மாகாண அரசுகளுடைய அதிகாரத்துக்கே முழுமையா விட போறாரா? ஏன் இப்படி செய்ய போறதா அறிவிச்சிருக்காரு? இதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. மற்ற வளர்ந்த நாடுகளோடு ஒப்பிடும்போது ஒரு மாணவருக்கு அதிக செலவு செஞ்சாலும் கல்வி முறை மோசமா இருக்குங்கிறது தான் ட்ரம்போட வாதம். அமெரிக்க மாகாணங்களுக்கு கல்வியில முழு கட்டுப்பாட்டை கொடுத்தா குறைந்த செலவுல அதை திறம்பட நிர்வகிக்க முடியுங்கிறதும் இதுக்கு பெடரல் அரசுடைய மேற்பார்வை தேவை இல்லைங்கிறது தான் ட்ரம்போட நிலைப்பாடு. ட்ரம்போட இந்த முடிவு நிதி சார்ந்தது மட்டும் இல்ல, கல்விங்கிறது மாகாண அளவுல இருந்தா மட்டுமே அங்க உள்ளூர்ல என்ன தேவையோ அதற்கான கல்வி முறையை வடிவமைக்க முடியுங்கிறதும் ட்ரம்போட நிலைப்பாடு. மேலும் அமெரிக்க அரசியல் அமைப்புல எந்த ஒரு இடத்துலயுமே கல்விங்கிறது பெடரல் அரசுடைய பொறுப்புல தான் இருக்கணும் அப்படிங்கிறது குறிப்பிடப்படலைங்கிறதையும் Trump தரப்பு சுட்டி காட்டுறாங்க. மேலும் குடியரசுக் கட்சியினர் பொதுவாவே சிறிய அரசையே விரும்புவாங்க. இதுதான் கல்வியை மாகாணத்தின் உரிமையா மாற்றுவேன்னு Trump சொல்றதுக்கான காரணம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஜனநாயக கட்சியுடைய ஜிம்மி கார்டர் அதிபரா இருந்தப்போ அங்க இருக்கக்கூடிய பெடரல் அரசுல கல்வித்துறை உருவாக்கப்பட்டது. கல்வித்துறையில இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை அகற்றவும் அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வி திட்டத்தை உறுதி செய்யவும் தான் கல்வித்துறை உருவாக்கப்பட்டதா சொல்லப்பட்டது. இருந்தாலும் அப்போ அதை பலரும் எதிர்த்தாங்க. பெடரல் அரசு தன்னுடைய அதிகாரத்தை தேவையில்லாம அதிகரிக்க முயல்றதாவும் பலரும் விமர்சனங்களை முன் வச்சதும் குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, Trump இப்போ கல்வித்துறையை மூட போறதா அறிவிச்சிருக்க நிலையில இதனால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இது மாகாணங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்கும். மாகாண அளவுல உள்ளூர் சூழலை பொறுத்து அவங்களால பாடங்களை உருவாக்க முடியும். அதே போல அமெரிக்கா போன்ற பெரிய நாட்டுக்கு ஒரே கல்வி முறைங்கிறது செட் ஆகாதுன்னு பலரும் குறிப்பிடுறாங்க. மேலும் ஒரு பெடரல் அரசுடைய செலவுகள் கணிசமா குறையும். இதனால தீமை என்னன்னா, முதல்ல பெடரல் அரசுடைய நிதியுதவி பெறக்கூடிய மாணவர்களுக்கு அது கிடைக்காம போகும். பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிறவருக்கு இந்த நிதியுதவி பெரிய அளவுல நம்பி இருக்கக்கூடிய நிலையில அது திடீர்னு கிடைக்காம போனா பெரிய நஷ்டம் தான். அதே போல பணக்கார மாகாணங்கள்ல கல்விக்கு அதிகம் செலவழிக்க முடியும், ஏழை மாகாணங்கள்ல செலவழிக்க முடியாது. இதனால ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் என்னதான் Trump கல்வித்துறையை நீக்க போறேன்னு சொன்னாலும் அமெரிக்க சட்டப்படி கல்வித்துறையை நீக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிமையான காரியம் இல்ல. அதுக்கு நாடாளுமன்ற ஒப்புதல் எல்லாம் தேவைப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கேபினட் துறையாவே கல்வித்துறை உருவாக்கப்பட்டது.
அதனால அதை அகற்றணும்னா நாடாளுமன்றத்துல அதற்கான சட்டத்தை நிறைவேற்றணும். நாடாளுமன்றத்துல இப்ப குடியரசுக் கட்சிக்கு பெரும்பான்மை இருந்தாலும் கூட அதுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கிறது சிரமம். இதனால Trump வேறு வழிகளை பயன்படுத்தலாம். அதாவது அதிபர்ங்கிற முறையில தன்னுடைய உத்தரவுகள் மூலமா கல்வித்துறையோட நிதியை குறைக்கலாம். இதே போல செய்யறது மூலமா கல்வித்துறை அதிகாரத்தை குறைக்கலாம். ஆனா இதன் மூலம் அவரால கல்வித்துறையை மொத்தமா நீக்க முடியாது. மேலும் சட்ட ரீதியாவும் நிறைய சிக்கல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது.